பேசும்போது சங்கர் தூங்கிட்டாரான்னு சொல்லும்போது அந்த டைட்டிலை வச்சு இப்ப எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க.
இது வரைக்கும் டைரக்ஷன் பண்ண படம் எல்லாமே பாருங்க, அட்லீஸ்ட் படம் நல்லா கூட சாங் ஹிட் இருக்கும், ஏதோ ஒன்று நல்லா இருக்கும். இதுல நான் எதுவுமே தேடி பார்க்குற எதுவுமே இல்லை சார். படம்னா நாங்கள் ஏதோ ஒன்று எதிர்பார்ப்போம் அந்த படத்தை பற்றி. நான் யாரும் கண்டம் பண்றது ஒரு சீன் கூட நான் சங்கர் சீன் மாதிரி இல்லை சார். ஜென்டில்மேனை பாருங்க, சின்ன சீன் சொல்றேன், கவுண்டமணியும் நம்ம செந்தில் சார் பண்ற ஒரு விளையாட்டு, அது யாரும் இப்போ சொல்ல ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும். யாருக்கும் தப்பா சொல்ல புரியுதா உங்களுக்கு? சங்கர் தூங்கினாருன்னா சங்கர் எங்கேயும் காணல, எங்கேயுமே காணாம போயிட்டார் படத்துல.
சங்கர் தூங்கிட்டாரான்னு சொல்லும்போது அந்த டைட்டிலை வச்சு இப்ப எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை நீங்க யோசிக்காம பேசிட்டீங்களா இல்ல வந்து வெளிப்படையா பேசியிருக்கீங்க?
இல்ல இல்ல சார்.
ஆனா நீங்க ஒரு டைரக்டர் பண்ண டைரக்ஷன்ல வந்துட்டதுனால நான் கேட்கிறேன், ஒரு படத்தை கஷ்டப்பட்டு தான் எல்லாமே எடுக்கிறாங்க.
ஆமா
அது சங்கர் சார் படம் மாதிரி இல்லைன்னு சொல்றது வந்துட்டு உங்களோட பர்சனல் ஒப்பீனியன்.
ஆமா.
ஆனா மேடையில பேசும்போது இப்ப எல்லாருமே அந்த ஊடகத்துல வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
இப்ப சங்கர் சார் தூங்கிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை வச்சு வந்து ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா?
இல்ல சார், நான் தப்பா சொல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, சங்கர் சார் படம் இது வரைக்கும் டைரக்ஷன் பண்ண படம் எல்லாமே பாருங்க, அட்லீஸ்ட் படம் நல்லா கூட சாங் ஹிட் இருக்கும், ஏதோ ஒன்று நல்லா இருக்கும். இதுல நான் எதுவுமே தேடி பார்க்குற எதுவுமே இல்லை. அதுல கமல் சார் விட்டா அதுல ஒன்றும் இல்லை. கமல் சார் அந்த கெட்டப் அது இதெல்லாம் போட்டாங்க. பட் நான் படத்தை நான் சொன்னேன், நான் வந்து சங்கர் சொன்ன உடனே சார் நாங்கள் படம் பார்க்கும்போது மணிரத்னம் சார் படம்னா நாங்கள் ஏதோ ஒன்று எதிர்பார்ப்போம் அந்த படத்தை பற்றி. நான் யாரும் கண்டம் பண்றது சொல்ல, சங்கர் வந்து is my like our boy, நான் தப்பா சொல்ல. ஆனா சங்கர் இந்த படம் பண்ணும்போது ஏன் இப்படி பண்ணாரு அதுதான் நான் கேட்க வரேன். ஒன்றும் இல்லை, அது வந்து 6-7 இயர்ஸ் ஆச்சு, அது 4-5 ஆர்டிஸ்ட் வேற காணோம், இது இதாகிட்டாங்க. பட் நான் வந்து சங்கரோட ஸ்பீடு எனக்கு தெரியும், நான் கூட ஒர்க் பண்ணிருக்கேன். அவர் வந்து ஒரு படத்துக்காக தூங்க மாட்டார், அந்த மாதிரி ஒரு ஆள். பட் இந்த படத்துக்கு என்ன ஆச்சு தெரியல எனக்கு. பட் what is what ஆயிடணும். ஒரு சீன் கூட நான் சங்கர் சீன் மாதிரி இல்லை சார். நீங்க ஜென்டில்மேனை பாருங்க, சின்ன சீன் சொல்றேன், கவுண்டமணியும் நம்ம செந்தில் சாரும் பண்ற ஒரு விளையாட்டு, அது யாரும் இப்போ சொல்ல, சங்கர் சார் தான் அடிச்சு காட்டினாரு ஸ்பாட்ல. அது சங்கர் சார். நான் அவரை வந்து கண்டம் பண்ணணும் சொல்ல, really admire him, but why he miss this bus? இதில் ஏன் அவர் இப்படி பண்ணாரு? படம் இல்லை சார், வந்து அவர் ஃபேன்ஸ் இருக்காங்க, இவர் ஃபேன்ஸ் இருக்காங்க, ஓகே, ஃபேன்ஸ் பற்றி எல்லாம் ஓகே. பட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல சார். ஒருத்தர் நடிக்கிறாருன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நல்ல படம் யாரும் பார்க்க மாட்டாங்க, வேறு விஷயம். பட் சங்கர் பற்றி எனக்கு அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கு. Is my boy, our boy. நான் அவனை பற்றி என்ன வேணாலும் பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்கு. ஏன்னா ஜென்டில்மேன் படம் ஷூட்டிங் பண்ணும்போது, ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட கேரக்டர் வந்து அவர் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், அவன் சரியா கதையை சொல்ல எனக்கு. ஏய் என்னடா இப்போதான் சரத் வந்து இதில் இந்த படத்தில் மொட்டை அடிச்சு நானும் மொட்டை அடிக்கணுமான்னு கேட்டேன். இல்லை சார் அது பண்ணலாம் பண்ணலாம் சொன்னார். அதுக்கப்புறம் பாலகுமார் சார் ரைட்டர், லேண்ட்லைன் ஃபோனில் நான் 2 ஹவர்ஸ் பேசியிருக்கேன் அவர்கிட்ட. 2 ஹவர்ஸ் பேசிட்டு அவர் சொன்ன உடனே உடனே நான் வந்து அப்போ கொஞ்சம் சார் கிட்ட ஃபேன்சி சொல்கிற பையன் இருந்தான், அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு சங்கர் கூட்டுவான்னு சொன்னேன். உடனே நான் ஓகே பண்ணிட்டேன். புரியுதா உங்களுக்கு? ஸோ நான் சங்கர் வந்து அந்த படத்தில் நடிக்கிற காரணம் என்ன இருக்கு, எஸ்எஸ்சி கிட்ட இவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். யாரை தப்புன்னா அடி வாங்குறது இவர் தான். இங்கே எஸ்எஸ்சி வந்து கோவம் தான் அடிக்கிறது இவர் தான், சும்மா டப்பு டப்பா அடிப்பார். இவர் வந்து எங்கிட்ட சொல்லுவார். அப்போ எல்லாம் கேரவாங்க கேரவாங்க இல்லை எல்லாம் மரத்து கீழே அங்கே இங்கே உட்காந்துருப்போம். வந்து சொல்லுவார் சங்கர், என்ன தலைவர் என்ன போட்டு அடிக்கிறாங்க? நான் சொன்னேன், டேய் அடி இல்லடா, அது ஒரு ஆசீர்வாதம், குருநாதர் அவர். இல்லை நான் ஒரு கதையை பண்ணேன். அவர் அங்கே எடுக்கிற சீனை வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சொல்லுவார் என்கிட்ட. அப்போ நான் சொல்லியிருந்தேன் அவனுக்கு, நீ எப்போ வந்து நீ டைரக்ஷன் பண்ணணும்னா நல்ல கேரக்டர் இருந்தால் எங்கள் வீட்டுக்கு வா, நான் பண்ணித்தரேன். ஸோ அது ஒரு இதுதான், ஒரு இதுதான், வேற பாசம் தான், வேற ஒன்றும் இல்லை. அதில் வந்து நான் ஒரு கண்டம் பண்ணும், நான் சங்கர் வந்து அப்படின்னு சொன்னா கூட ஒன்றும் ஆகாது. இமாலய இமாலய தான் இல்லை சார் சொல்றது அவங்களுக்கு. பட் என்னோட பையன், ஏன்னா நான் ஃபீல் பண்ணேன். இப்போ நான் என்னோட குழந்தை, இப்போ நம்ம தேவ் வந்து அடுத்த படத்தை தேவ் வந்து ஏதோ படத்தை தப்பாக நடிக்கலன்னு நான் சொல்ல போறேன், ஓப்பனாக உங்ககிட்டே சொல்ல போறேன். என் பையன் சரியா நடிக்கலன்னு சொல்ல போறேன். Shankar is like my son. நான் வந்து அவர் தப்பா சொல்ல, பட் அந்த படத்துல நான் வந்து யாரும் அந்த 100 பேரை 10 பேர் சிரிச்சாங்க. இப்போ அது சிரிக்கிறத நான் சொல்ல சார், நான் வாயில வந்து சொல்லிட்டேன். நான் எதுவுமே வந்து உள்ள சொல்லிக்க மாட்டேன். எஸ்எஸ்சி கூட அப்படிதான், அவரும் ஓப்பனாக சொல்லுவார். உங்களுக்கு தெரியும் நல்லா, என்னோட உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்லுறது நம்ம வந்து கூட இருந்தவங்க நல்லா இருக்கணும். இன்னைக்கு விஜய் பத்தி கூட சொல்ல வரேன். விஜய் வந்து இப்போ நீ வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், பெரிய ஒரு ஹீரோ தளபதி. ஆனா இன்னைக்கு தளபதி ஆகிறதுக்கு அவங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா உங்களுக்கு? நான் என்னோட கண்ணாரை பார்த்துருக்கேன் சார். சொல்லுங்க, இன்னைக்கு கஷ்டப்படுறாரு, நல்லா பண்றாரு. இன்னைக்கு விஜய் அந்த லெவலுக்கு வர்றதுக்கு அவங்க அப்பா பண்ண கஷ்டம், அவங்க அப்பா ஒரு ஸ்ட்ரகிள் பண்ண இது. ஸோ நாளைக்கு வந்து என் பையன் நல்லா வந்தானா நாளைக்கு நீங்களே சொல்ல போறீங்க, சரண்ராஜ் பையனுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டார் சொல்லி. ஸோ இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரி சார், இங்கெல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும். யாருக்கும் தப்பா சொல்ல நான் வந்து, புரியுதா உங்களுக்கு? சங்கர் தூங்குறாருன்னா சங்கர் அதுல எங்கேயும் காணல, எங்கேயுமே காணாம போயிட்டார் படத்துல. எங்கேயும் ஒரு டயலாக் கூட இல்லை சார். நல்ல டயலாக், காமெடியன்ல பண்ணுவாரு, எல்லாமே நல்லா இருக்கும், எதுவுமே இல்லையே. நீங்களே சொல்லுங்க.
சார். எப்பவுமே வந்து.